3, 2, 1.
மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் சனியின் ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஆரம்பமாகிறது. எனவே மனம் உடல் ரீதியில் பாதிப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எனவே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். மனதிலும் குழப்பங்கள் அதிகம் ஏற்படும். எனவே பொறுமையுடனும் ஆலோசனைகள் பெற்றும் நீங்கள் செயல்படுவது சிறப்பாகும். உங்களுக்கு குருவும் செவ்வாயும் ஓரளவுக்கு நல்ல வகையில் உதவக்கூடிய அமைப்பில் இருப்பதால் சேனாதிபதிகள், சேவகர்கள், தொண்டர் படைகள் மற்றும் செயல் வீரர்கள், தோளோடு தோள் கொடுக்கும் தோழர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பதால் குருவின் ஆலோசனை பெற்று நீங்கள் செயல்படுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். மேலும் நீங்கள் சந்திராபலம் தாராபலம் நாட்களையும் கூடுதல் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும், பயன்படுத்துவது சிறப்பாகும். அதேபோல் நீங்கள் குரு பிரம்மா வழிபாடு, செவ்வாய் முருகர் வழிபாடு, சிவன் வழிபாடுகளும் கூடுதல் நன்மை தரும். எனவே பொறுமையுடன் நீங்கள் இந்த காலத்தில் செயல்பட்டு எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் உடலை பாதுகாத்துக் கொள்வது முதன்மை அம்சமாகும். மேலும் தாய் தாய் வழி உறவுகள் சொத்துக்களும் சிறப்பாக இந்த மாதம் இருக்கும். வாழ்த்துக்கள்.